அடிக்காமல் கண்ணேன விரலாலே உன்னை காணையாடிக்காமல்
அம்மா.
கண்ணே உன் கையாலே நான் குடைப்பிடித்தேன். என்னடா நான் பெற்ற செல்வமே,
சொல்லுங்களேன் அம்மா.
உன்னை காணல் அடிக்காமல் நான் கையால குடைப்பிடித்துக்கிறேன்.
சரிம்மா.
உனக்கு வெயில் அடிக்காமல் உன் விரலால் குடைப்பிடித்துக்கிறேன். என் முந்தானியை தான் விரித்து நான் மூடி வைத்திருக்கிறேன் மகனே.
சரிம்மா. அது மட்டும் கிடையாதம்மா, இந்த வழியிலே நடந்து கொண்டு வரும் அம்மா, தூர வழி நான் நடந்தேன் அம்மா, என் துடைகள் புண்ணா நோகுதம்மா அம்மா.
ஏன்பா
ஆனால் கேளுங்கள் அம்மா, இந்த காடு வழி நான் நடந்து என் கால்கள் புண்ணா நோகுதம்மா.
மகனே, நான் நடந்து
இந்த தூர வழி நான் நடந்து என் துடைகள் புண்ணா நோகுதம்மா. நடக்க முடியல, எனக்கு பசியோ பசிக்குதம்மா.
ஐயோ
ஐயோ அம்மா.
இறைவா, இந்த கொடுமை யாரிடத்தில் நான் சொல்லுவது? நான் யாரிடத்தில் என் குருவை கூறுவது? இந்த கானகத்தில் அம்மா எனக்கு பசிக்கிறது, பாலும் பழமும் கொடுத்து என்னை வளர்த்த பெற்ற தாயே என்று சொல்லுகிறானே. நான் யாரிடத்தில் என் குறையை தீர்ப்பது? இந்த காட்டிலே நான் என்ன கொடுப்பது என் மகளுக்கு? இந்த கானகத்தில் யாரிடத்தில் நான் என் மகனுக்கு பசி கொடுப்பது? மகனே,
அம்மா.
பாலும் பழமும் நாட்டில் இருக்கும் போது உனக்கு பாலும் பழம் கொடுத்து உன்னை பெருமையோடு வளர்த்தேன் மகனே.
சரிம்மா. சரிம்மா.
விதி விளையாடுகிறது.
அம்மா.
நான் யாரிடத்தில் என் தாய் இருக்கிறாளா என்னிட தாய் இடத்தில் சொல்வதற்கு?
அம்மா.
என் தந்தையார் இடிக்கு சொல்லுகிறாரா? எங்கள் அண்ணன் தம்பி, நான் யாரிடத்தில் என் குறையை தீர்ப்பது மகனே? இந்த கானகத்திலே இந்த காரகனி நான் புதித்து
அம்மா.
கண்ணேன கருப்பூடனே உனக்கு தாரினானா. இந்த சூரக்கனி கண்ணேன சுருக்கமுடெல்லாம் உனக்கு தாரினானா.
அம்மா.
இந்த கானகத்திலே அதோ காரக்கனி சூரக்கனி அதை பறித்திருக்கிறேன், அதை சாப்பிட்டு நீ புறப்படுப்பா.
ஆமா. ஆமா. அம்மா காரக்கணி சின்னதானா அம்மா. அம்மா என் காது ரெண்டும் அடைக்குதம்மா. அம்மா. சூரக்கனி சின்னதானால் கண்கள் ரெண்டு சோறுதம்மா. சூரக்கனி சின்னதானால் கண்கள் ரெண்டு சோறுதம்மா. ஐயோ நான் என்ன செய்வேன் உத்தமியே நன்னையாலே. அம்மா நீங்கள் சொன்ன வண்ணமாக இந்த காட்டிலே நீங்கள் பறித்து கொடுத்த காரக்கனி தின்னதானால் என் கால்கள் ரெண்டும் சோறுதம்மா.
என்னதையானால்
அது வேண்டாம் என்று அந்த சூரக்கனியை தின்னதானால் என் கண்கள் ரெண்டும் சோறிக்கொண்டே போதம்மா. ஆமாம் அம்மா.
உன் மாமன் வீடு நான் சென்றதானா?
எங்கம்மா?
கண்ணே உனக்கு மாங்காடியும் உனக்கு தாரேனாடா.
கண்ணே, உன் பாட்டி வீடு நான் சென்றதானா?
போலாமாம்மா?
கண்ணே, உனக்கு பால் பழமும் உனக்கு தாரேனாடா. போனமா மகனே,
சொல்லுங்களேனம்மா.
உங்கள் மாமன் வீடு சென்றது யானால் உனக்கு மாங்கனியும் தேங்கனியும் அதையும் நான் வாங்கி கொடுக்கிறேன்.
சரிம்மா. அப்படியா?
உன் பாட்டி வீடு சென்றதையானால் உனக்கு பாலும் பழமும் உனக்கு வாங்கி கொடுக்கிறேன்.
எப்பம்மா போவுங்க பாட்டி வீடு?
இப்படி புறப்படலாம், புறப்படலாமே.
போலாமாம்மா?
இந்த கானகத்தில் பிறகு படும் வேளையில் இது எப்படி இருக்கிறது?
அம்மா. ஏ எப்படிம்மா?
காரப்படந்தவானோ சூரபடந்தவானோ மகனே, திருத்த புலி வாழுவானோ. மகனே,
அம்மா.
இந்த காணமகப்பட்டது ஆரண்மணிய கானகம்.
ஆமா.
இந்த கானகத்தில் கார படந்தவனம், கரடி புலி வாழுவனம், சூர படந்தவனம், இந்த சிறுத்த புலி வாழுவனம்.
ஆமாம் அம்மா. ஏ ஆமாம் அம்மா. ஏ
இந்த கானகத்தில் யாருமே இல்லை, யாருமே இல்லை.
ஆமாம் அம்மா. ஏ
அது தனிமையோடு நாம் இருக்கும் வேளையில் அதோ ஒரு ஆலமரம் இருக்கிறது.
ஏ ஆமாம் அம்மா.
ஆலமரத்தடியில் கண்ணே நாங்கள் புறப்படலாமே. கண்ணே, அதோ ஒரு ஆலமரம் இருக்கிறது.
சொல்லுங்கள் அம்மா. ஆமா.
நான்கு பக்கம் நான்கு வழியாக இருக்கிறது.
ஆமா.
இது நாம் போகும் வழி தெரியவில்லை. திக்கு தெரியாமல் என் தாய் வீட்டுக்கு வெகு நாட்களாகிறது.
சரிம்மா. ஏ ஏ சரிம்மா.
நான் சென்று அதனால் வழி தெரியவில்லை. இதோ ஒரு ஆலமரம் இருக்கிறது.
ஏ ஏ
அந்த ஆலமரத்தடியில் சற்று ஓய்வு எடுத்து அதற்கு பிறகு புறப்படலாம். வா வா.
சரிம்மா.